என்ன எங்களையெல்லாம் மறந்துட்டியே, தொடரும் இல்லை ஒன்றும் இல்லை. உட்காருங்க, வந்துட்டோம் சார், வந்தோன்னு
நல்லா இருக்கலாம், வாழ்த்துக்கள்.
உட்காருங்க. ஆ சரி
மாலை போடுங்க, மாலை போடுங்க, மாலை போடுங்க.
ம். ம். ஓகே, இருங்க, விடுங்க விடுங்க, அவர் போடுவார்ண்ணா, விடுங்க. ஏய், இருங்க, விடுங்க. விடுங்க, கையெடுங்க, அவங்க போட்டு. அண்ணா இருங்கண்ணா, இருங்க. காட்டுங்க, அண்ணன் கிட்ட கொடுங்க.
ஆ விடுங்க. வணக்கம் யார் சொல்லுங்க.
அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த பொதுமக்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
எம் மொழி காக்க, இனம் காக்க, எம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி, முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேல் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ்.
வென்றாக வேண்டும் தமிழ்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்கள் ஐயா செந்தமிழனுக்கு,
எங்கள் ஐயா செந்தமிழனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம். நாம் தமிழர் செலுத்துகின்றோம்.
நாம் தமிழர் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம் செலுத்துகின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்றோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் செலுத்துகின்றோம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் ஐயா செந்தமிழனுக்கு, புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், நாம் தமிழர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் ஐயா செந்தமிழனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழர்.
நேற்று அங்கே போயிட்டு சின்ன ஆமாம், எதிர்பார்க்கல. கலந்தாய்வு வச்சுருந்தேன். இந்த கலந்தாய்வு முழுமையாக பண்ண முடியல, அது நேரம் இல்லை. பகல் இருந்துன்னா எல்லாத்தையும்
வராதீங்க யாரும்.
அதை வாங்கி அந்த ஓரத்தில் அங்கே அந்த அந்த இறங்குறோம்ல அந்த இடத்துல ரெண்டு பெருசாக இங்கே வச்சு விட்டு இதுக்கு இடையில இடையில கொஞ்சம் வச்சுட்டிங்கன்னா நான் வரும்போது உனக்கு காட்டினேன்.
போயிட்டாங்க
போயிட்டாங்களா? சரி, நம்ம
அண்ணங்கிட்ட வரியா? அண்ணங்கிட்ட வாங்க.
கீழே இறங்குங்க.
குச்சி, அந்த குச்சி விடுறா. மண்ணு விடுங்க.
குச்சி ஒன்று.
அதை கட்டினீங்களா?
ம் வந்துடும். நம்ம வீட்டில் வச்சது நான் வச்சது அதானே. இது வைக்கணும், பாதை வைக்கணும். அதான் கொடை மாதிரி இப்படி
ரொம்ப இருக்காது, ரொம்ப இருக்காது.
நீங்கள் நான் வந்து த வைக்கிறேன், நான் வைக்கிறேன் வந்து ஆ வேகமாக வந்துடும், வேகமாக வந்துடும். கொடை மாதிரி போகணும். அதான் நிழல் நல்லா இருக்கும். சரி சரி சரி.
தூரில் விடுறா மனோஜ், அப்படியே தூரில் விடுற பையன் அது நான் அதான் நம்பி இதான்
சும்மா விடுப்பா, அதெல்லாம் பிடிக்க வேணாம்.
நம்ம தான் போதும் இல்லை,
அதான் ஒரு நம்பி மட்டமாக
சட்டியை நொறுக்கி விட்ருவோம்.
இது அப்படியே ஒரு குழாயை நம்ம வயலுக்குள்ள
போதும். தண்ணி ஊற்ற கூட வர எட்டி கூட பார்க்க மாட்டேன்.
கண்டு இதுக்குள்ள வைக்கக்கூடாது. இடம் முழுக்க வச்சுட்டு உள்ள நம்ம ஏதாவது ஆ
ராஜ்குமார் இங்கப்பா, ராஜ்குமார் லைட்.
போய் போடுங்க.
கதிர் நீலம், கதிர் நீலம்.
மாப்பெல்லாம் வச்சுக்கணும், பாதுகாப்பாக இருக்கும்.
சப்போட்டா
கற்களுமே பின்பக்கம் நிறைய தேவையில்லை,
கொஞ்சம் சும்மா இந்த அது வரையும் போட்டு மண்
கொஞ்சம் இப்படி போட்டுட்டு முன்னாடி மட்டும் நல்லா போட்டு நிற்கிறது.